அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குடிகார கேப் மாதிரி அந்தணன் இருக்கார்ல, அவரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அவர் வந்து தமிழர்கள் பூரா அப்படி தாங்க சொல்கிறாரு. தமிழே அப்படின்னாலே அவன் வந்து குடிகார கேப் மாதிரியாக வந்து இருப்பான். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாரும் தமிழாக இருந்தால் போதும், அவன் வந்து குடிகார கேப் மாதிரியாக இருந்தாலும் சரி, அவன் கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேலே வந்து வன்மத்தை வந்து கொட்டி வச்சிருக்காப்புல. அதாவது இந்த Manimegalai Priyanka அந்த இஷ்யூ இருக்கு இல்லையா, அந்த இஷ்யூவில் வந்து இந்த அந்தணன் அப்படிங்கிற ஒரு அதான் குடிகார கபோதி, ஏன்னா அவரை வந்து அப்படி தான் சொல்லணும். ஏன்னா தமிழன் அப்படின்னாலே அவங்கள வந்து குடிகார கபோதின்னு சொல்லி தான் இவர் வந்து சொல்கிறாரு. அதனால இந்த அந்தணன் அப்படிங்கிற அந்த குடிகார கபோதி என்ன பண்ணுறாருன்னா பிரியங்காவுக்கு வந்து செம்பு தூக்கணும், அதனால நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேலே வந்து வன்மத்தை கேட்கணும். ஆனால் இந்த ஆள் தலைப்பு எப்படி வச்சிருக்கான் அப்படின்னா, மணிமேகலை வந்து பெஸ்ட்டு, பிரியங்கா வந்து ஒஸ்ட்டு, வன்மத்தை கேட்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அப்படின்னு சொல்லி இந்த ஆள் வீடியோ போட்டிருக்கான். ஆனால் இந்த ஆள் தான் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினர் மீதும் தமிழர்கள் மீதும் வன்மத்தை வந்து கக்கி வச்சிருக்காரு இந்த அந்தணன் அப்படிங்கிற குடிகார கேப் மாதிரி. ஏன்னா அவர் வந்து அப்படி தான் சொல்கிறாரு, குடிகார கேப் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மணிமேகலை இஷ்யூவில் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பியெல்லாம் வந்து மணிமேகலை வந்து தமிழச்சி, அதனால் தமிழச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பிரியங்கா வந்து கன்னடர் அப்படிங்கிறனால பிரியங்கா வந்து அவங்க ஏற்று வந்து பேசியிருக்காங்க, பிரியங்கா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க, பிரியங்கா வந்து கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குடிகார கபோதி அந்தணன் அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு வந்து இருக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து அங்கே எல்லா ட்வீட்டையும் நானும் போய் பார்த்தேன். பிரியங்கா வந்து கன்னடர் அப்படின்னு சொல்லி நம்ம எங்கேயாவது சொல்லியிருக்கோமா? தமிழ் தேசியவாதி யாராவது பேசியிருக்காங்களா? இல்லை பொதுவாக இருக்க அஜித் ஃபேன்ஸும் வந்து மணிமேகலை சப்போர்ட் பண்ணுறாங்க, விஜய் ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஜினி ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் திராவிடர் கூட வந்து மணிமேகலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே வந்து தமிழச்சி மணிமேகலை தமிழச்சி மணிமேகலைன்னு சொல்கிறாங்க, அது ஓகே. தம்பிகளை வந்து சொல்கிறாங்க, அது ஓகே. ஆனால் யார் வந்து பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து கன்னடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது? யாருமே சொல்லலை. பிரியங்கா தேஷ்பாண்டேவை கன்னடா அப்படின்னு சொல்லி சொல்ல. நாங்கள் என்ன நினச்சிருந்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பிராமண பெண், பிரியங்கா அப்படின்னா ஒரு பிராமண பெண் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சோம். ஏன்னா வந்து விஜய் டிவியில் வேலை செய்யணும்னா அந்த நூல் வேணும், அது வந்து அதை விடுங்க, அது வந்து ஒரு சப்ஜெக்ட், அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நூல் போட்டவங்க தான் இந்த பிரியங்கா அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சோம். நிறைய பேர் அப்படி தான் வீடியோ போடுறாங்க. திடீர்னு வந்துட்டு நாங்கள் ஏதோ பிரியங்கா வந்து கன்னடர் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி உருட்டுறாப்புல. ஆக்சுவலாக வந்து நீ தான் சொல்கிற அவங்க வந்து கன்னடர் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. <laughs> இந்த இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லேபில் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து கன்னடர் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பல வீடியோக்களை பார்க்கும்போது பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் வந்து படித்தது பூரா வந்து கன்னடா தான் படிச்சிருக்காங்க. அதனால அவர் வந்து உண்மையை சொல்கிற மாதிரி ஏதோ நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணுறோம், ஐயோ உன்னுடைய வன்மத்தை கக்கிறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பிரியங்காவுக்கு வந்து நீ செம்பு தூக்கணும் அப்படின்னா நல்லா வந்து செம்பு தூக்கு. அதுக்காக தமிழர்களை இவர் மெயினாக என்னமா சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு வந்து அவன் குடிகார கேப் மாதிரியே இருந்தாலும் தமிழனாக இருந்தால் அவனை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, வேறு ஒரு மொழிக்காரனாக இருந்தால் கன்னடாவோ தெலுங்கனாவோ இருந்தால் அவனை வந்து செதைச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான் பிரியங்கா வந்து சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா கன்னடத்தை சேர்ந்தவர், இவங்க எப்படி இங்கே வந்து ஏன் தமிழச்சியோட சண்டை போடலாம் என்ன பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட இதை போட்டு அதாவது அனந்தர் வந்து எப்படி வந்து டிசைன் பண்ணுறாரு பாருங்க. நம்ம வந்து தமிழர்கள்னாலே குடிகார கபோதி அப்படி வந்து ஒரு டிசைன் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் தமிழர் இல்லையா அனந்தன்? எனக்கு தெரியலை, நீங்கள் யாருன்னு சொல்லி தெரியலை. ஒருவேளை நீங்கள் வந்து தமிழராக இருந்தீங்கன்னா நீங்களும் அப்போ வந்து குடிகார கபோதியாக தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பொதுவாக தானே சொல்கிறீங்க தமிழர்கள் அப்படின்னா குடிகார கபோதிகள் அப்படிங்கிறீங்க. தமிழனில் குடிகார கபோதியாக இருந்தாலும் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்களும் தமிழனாக இருக்கலாம், நீங்களும் வேறு குடிக்கலாம், குடிச்சிட்டு கபோதி மாதிரி கூட பிரியங்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், இல்லை மணிமேகலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். பார்த்தேன் அதில் வந்து மணிமேகலை சைட்டாக திட்டுற மாதிரி திட்டிட்டு நீங்கள் அந்த உள்கூத்து வேலையை தான் பார்த்துருக்கீங்க. ஏன்னா மணிமேகலை தான் இப்போ சப்போர்ட் இருக்குது, நம்மளுக்கு வந்து வயிறு வளர்க்கணும், அதனால வந்து மணிமேகலை சப்போர்ட் பண்ணி பேசிட்டு, ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் யாருக்கு தான் ஜால்ரா கூட்டிகிட்டு இருக்கீங்க, இந்த பிரியங்காவுக்கு தான் ஜால்ரா கூட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. உடனே அப்படியே வந்து அந்த இதில் ஊசி இறக்குற மாதிரியே வந்து இறக்குறது. இந்த சண்டையில் மொழி எங்கே வந்துச்சு, இனம் எங்கே வந்துச்சு, இந்த சண்டையில் மொழி எங்கே வந்துச்சு, இனம் எங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த கேள்வி எப்படி இருக்குது? ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்காங்க, அவங்க சண்டை போட்டு அவங்களே தீர்த்துக்குவாங்க. இதில் நீங்கள் எதுக்கு உள்ளே வர்றீங்க? நீங்கள் உள்ளே வந்து எதுக்கு மொழி என்ன இனம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறீங்க? ஐயோ, அது வந்து இப்போ காலங்காலமாக தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் அடிமையாக இருக்கான், தமிழ்நாட்டிலே வந்து அடிமையாக இருக்கான், தமிழ்நாட்டிலே தமிழை வந்து முன்னேற முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இன்னமும் இருக்குது. இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தமிழ் பெண்ணை வந்து வீழ்த்துது. இது என்ன ஒன்று ரெண்டாக நடந்துட்டு இருக்குது, தொடர்ந்து இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்குது. அப்போ தமிழருக்கு தமிழர் வந்து குரல் கொடுக்க தான் வந்து செய்வான். இதே வார்த்தையை நீங்கள் பேசுகிற வந்து இந்த அந்தணன் அப்படிங்கிற குடிகார கேப் மாதிரி வந்து இங்கே பேசுறியே, இதே வார்த்தை நீ வந்து கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ ஆந்திராவிலையோ பேசுறியா? இதே மாதிரி பீகாரில் போய் பேசுறியா? எனக்கு தெரிஞ்சு பாண்டே அப்படிங்கிறது வந்து பீகார் அந்த மொழியில் அந்த அவங்க தான் வந்து பாண்டேன்னு சொல்லி போடுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். அது வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லி அது வந்து சம்மந்தப்பட்டவங்க தான் சொல்லணும், அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதே வந்து ஒரிசாவில் வந்து கார்த்திகேய பாண்டியனை தமிழர் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்களே, அப்போ நீ வந்து எங்கே போயிருந்த? மூலையில் உட்காந்து இது பண்ணிட்டு இருந்தியா? தமிழர் அப்படிங்கிறனாலே வந்து கார்த்திகேய பாண்டியனை, PK Pandian அவரை வந்து எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க இந்த பிஜேபிக்காரங்க சங்கி கூட்டம், அப்போ நீ வந்து எங்கே போயிருந்த? அப்போ வந்து வாயை திறக்க மாட்டா. தமிழருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏதோ இப்போ வந்து கொஞ்சமாவது பேசுகிறாங்க, கொஞ்சம் குரல் கொடுக்குறாங்க, அது கூட இருக்கக்கூடாது அப்படின்னா, அப்படி என்ன ஏதாவது குரல் கொடுத்துட்டா அப்படின்னா உடனே குடிகார கபோதி அப்படிங்கிற. யார் குடிகார கபோதி? மணிமேகலை என்ன குடிகார கபோதியா, இல்லை நீ தான் குடிகார கபோதியா? எங்களுக்கு தெரிஞ்சு வந்து அனந்தனுக்கு நாளைக்கு வந்து யாருக்காவது பிரச்சனை வந்தால் கூட வந்து உங்கள் பக்கம் தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், சரியா? ஏன்னா நீங்கள் குடிகார கபோதியா என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து தப்பு பண்ணலை, நீங்கள் வந்து நேர்மையாக இருக்கீங்க, உங்களை வந்து யாரோ ஒரு ஆள் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் குடிகார கபோதியாக இருந்தால் என்ன, குடிகார கபோதி இல்லாமல் வந்து நார்மலாக இருந்தால் என்ன அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் அனந்தன் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருப்பார். இந்த விஜய் சம்மந்தப்பட்டமாக ஒரு வீடியோ கூட போட்டிருப்பார். அதாவது இந்த Seeman அவரோட ஆடியோலாம் வந்து வெளியே வந்துருச்சு, அந்த ஆடியோ பார்த்துட்டு விஜய் வந்து சீமானோட கூட்டணியே வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஓடிட்டார். இந்த ஆடியோ வெளியே வந்தது தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு Seeman மேலே மரியாதை இழந்துட்டாங்க, 8% ஓட்டு வந்து 4% ஓட்டாக வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் இந்த அனந்தன். அப்போ இந்த அந்தணனுக்கு தான் என்ன தமிழர்கள் மேலே வந்து வன்மம் இருக்குன்னு தெரியுது. எப்படி ஒரு பிரியங்கா இருக்காங்களோ அதே மாதிரி இன்னொரு பிரியங்கா தான் இந்த அந்தணன் அப்படிங்கிற குடிகார கேப் மாறி அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன் நான் திருப்பி திருப்பி குடிகார கேப் மாதிரி கேப் மாதிரிங்கிறேன்னா அவர் தான் அந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு வந்து சொன்னது. என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதை நான் வந்து எழுதியே வச்சுருக்கேன். ஏன்னா சும்மா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் சொல்ல முடியாது, அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னோம். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அவங்களுக்கு குடிகார கேப் மாதிரியா இருந்தாலும் தமிழனாக இருக்கணும். செஞ்ச குடிகார கேப் மாதிரி தமிழனாக இருக்கணும் அப்படிங்கிற அதே தான் நீங்கள் சொன்னதான் நாங்களும் வந்து திருப்பி உங்களை சொல்கிறோம். நீங்கள் கூட தமிழாக இருக்கலாம், நீங்கள் கூட அதில் வர்ற ஒரு குடிகார கேப் மாதிரியே கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சி மேலே தொடர்ந்து வன்மத்தை கக்கிட்டு, ஆனால் Seeman அவர்கள் மேலே வந்து வன்மத்தை கக்கிட்டு, விஜய்க்கு மட்டும் நீங்கள் வந்து செம்படிச்சிட்டு விஜய்கிட்ட வந்து காசை வாங்கிட்டு நீங்கள் பண்ணுற அந்த திருட்டு வேலையெல்லாம் வந்து தெரியாமல் இல்லை. சரி, நீங்கள் ஏதோ சினிமாவை பற்றி பேசியிருக்கீங்க, அதை வந்து உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பத்தை நம்ம எதுக்கு வந்து இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டு இருந்தா இந்த விஷயத்தை நீங்கள் பேசுகிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் என்ன சம்மந்தம்? எல்லா கட்சிக்காரனும் போட்டால் மேக்ஸிமம் எல்லாரும் போடுறது பிரியங்கா வந்து ஒரு பார்ப்பனர், அதாவது ஒரு பிராமண வகையை சேர்ந்தவங்க. ஏன்னா பாண்டேனா பிராமணர் அப்படிங்கிறது வெளிச்சமாக எல்லாத்துக்கும் தெரியும். அதனால அப்படி தான் சொல்கிறாங்க. மொழியை வச்சு கூட அவங்கள வந்து அடையாளமே வந்து படுத்தலை. அப்படி இருக்கும்போது பிரியங்கா கன்னடர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அவங்க? ஆனால் இந்த ஆள் தான் கண்டுபிடிச்சி சொல்கிறான். இந்த ஆள் கண்டுபிடிச்சி சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரியங்காவோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது அவங்க கர்நாடகாவில் வந்து படித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ட்விட்டரில் எவனுமே அந்த மாதிரி போஸ்ட்டே போடல. அப்போ இந்த ஆள் என்ன பண்ணுறா அப்படின்னா திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேலே ஒரு வன்மத்தை வந்து அப்போ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து குடியார கபோதியாக இருந்தாலும் அவன் தமிழ்நாடு தான் சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நீ தான் ஏன் வன்மத்தை உட்காந்து கற்கிட்டு இருக்க, உன்னுடைய வன்மத்தை கொஞ்சம் குறைச்சிக்க. அந்த பிரியங்கா மாதிரியே நீயும் வந்து தமிழர்கள் மேலேயும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேலேயும் தமிழர்களுக்கு வந்து எவனாவது குரல் கொடுத்துட்டான், ஏதாவது ஒரு தமிழை வந்து பாதிக்கப்படும் போது இன்னொரு தமிழை குரல் கொடுத்துட்டான் அப்படின்னா நீ எதுக்கே பொங்குற, உனக்கும் இந்த விஷயத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எவனுமே பேசலைங்க. எல்லாருமே மணிமேகலை தமிழச்சி தமிழச்சின்னு தான் போடுறான். இல்லை தமிழச்சி நான் தமிழச்சி தமிழச்சி தான்டா சொல்ல முடியும். வெக்க பிராமணர் அப்படிங்கிற கண்ட்ரோலில் தான் வந்து பிரியங்கா வந்து வர்றாங்க. அது வந்து நாங்கள் ஏதோ கன்னடான்னு சொல்லிட்டோம், அது வந்து மலையாளி தெலுங்கு அப்படின்னாலே போட்டு பொழப்போம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேவலமான ஒரு இழி செயல். அப்படி நம்ம வந்து யாரையுமே செஞ்சதில்லை. அப்படி இதுக்கு மேலே நம்ம செய்ய தூண்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.